அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவில் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நாம் என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் ஒரு சில மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டும் பேர் அதிர்ஷ்டத்தையும் ராஜபோகத்தையும் உண்டாக்க போறாரு. அந்த ராசிக்காரர் யார் யார் என்று பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம மற்ற சில ராசிக்காரர்கள் அந்த ராஜபோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உண்டாக்க என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்றது இந்த பதிவுல நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு ரொம்பவே முக்கியமானது. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் என்னுடைய முழு விவரங்கள் உங்களால் அறிய முடியும். வாங்க பதிவை தொடரலாம். இப்ப இன்றைய பதிவுல சனி பகவான் அப்படின்னு சொன்னாவே அவர் ஜோதிட ரீதியாக பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு தனி ஒரு முக்கிய இடம் உண்டு. சனி பகவான் சொன்னாவே அவர் ரொம்ப கோவப்படுவாரு, நம்ம மேல நிறைய தீமையை காட்டுவாரு, நிறைய நம்மளுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். அப்படி கிடையாது. சனி பகவான் வந்து நீதியின் கடவுள். அவர் வந்து நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுக்குமே அது நல்லது கெட்டது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு பலன்களை கொடுப்பாரு. அவர் தான் சனி பகவான். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியில இருக்கிறாரு. இப்ப கும்பராசியிலிருந்து மற்ற ராசிக்கு அவர் இடம்பெயராரு. அப்படி இடம் பெயரும் போது ஒரு மூன்று ராசிகளுக்கு மட்டும் அதிர்ஷ்டத்தையும் ராஜபோகத்தையும் கொடுக்க போறாரு. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்று நம்ம இப்போ பார்க்க போறோம். mesham, mituṉam, tulam இந்த மூன்று ராசிக்காரர் தான். இந்த மூன்று ராசிக்காரர்கள் வந்து சனியின் நிலை வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சனி பகவான் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு ஆசியே பொழிய போகிறாராம். அப்படி பொழியும் போது அவங்களுக்கு வந்து வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும், எப்பவுமே லாபம் உண்டாகும், அவங்க வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கும். அதனால இவ்வளோ நன்மைகளே கொடுக்க போறாரு சனி பகவான். ஒரு சிலர் வந்து வேலைக்கு அப்ளை பண்ணிருப்பீங்க, அதுல முன்னேற்றமே வரலன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டு இருப்பீங்க. அந்த செயல்கள் கூட இப்போ உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்க கடின உழைப்புனால நீங்க பலன் கிடைக்கலையேன்னு வேதனைப்படுறவங்க கூட அந்த வேதனைக்குண்டான நற்பலன்களை கொடுப்பாரு. பதவியில இருந்தா கூட நீங்க உயர் பதவியை அடைவீங்க. உலகத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுப்பாரு. அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்துவாரு. இப்போ உங்க வாழ்க்கையில முடிக்கவே முடியாது அப்படின்ற செயல்கள் கூட அவர் இடம் பெயர்றதுனால உங்களுக்கு எல்லாமே முடித்து காட்டக்கூடிய அனைத்து சக்திகளையும் உருவாக்கி கொடுப்பாரு. கணவன் மனைவி உறவு பிரச்சனை எதனா இருந்தா கூட அந்த உறவை நீங்க சமாதானப்படுத்தி நல் உறவாக மாற்றக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குவாரு. உங்க வாழ்க்கையில எப்பவுமே கஷ்டம் கஷ்டம்னு சொல்றீங்க வந்து நிதி பிரச்சனை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதனா இருந்தா கூட அந்த நிதி நிலையே மாற்றுவாரு. திருமண தடை இருந்தா கூட திருமண தடையை நீக்குவாரு. இப்போ ஒரு சிலருக்கு வந்து வாகனங்கள் சொத்துக்கள் வாங்குற நிலைமையை கூட உண்டு பண்ணி கொடுப்பாரு. வாழ்க்கையில பெரிய அளவுக்கு உயரக்கூடிய நிலையை உண்டாக்கி கொடுப்பாரு. அந்த பூர்வீக சொத்து கூட உங்களுக்கு கிடைக்க செய்வாரு. அவ்வளவு அற்புதங்களை இந்த நேரத்துல உங்க ராசிக்கு அவர் கொண்டு வந்து கொடுப்பாரு.
மூன்று ராசிக்காரர்களுக்கு ஒரு பேர் அதிர்ஷ்டத்தையும் ராஜ புகழையும் அவர் அள்ளி கொடுப்பாரு. இப்போ இந்த மூன்று ராசிக்காரர் யார் யாரு என்ன புகழ் கிடைக்கும்ன்றது எல்லா விஷயம் தெரிஞ்சிட்டீங்க. இப்போ மற்ற ராசிக்காரர்களுக்கு அந்த சந்தோஷத்தையும் அந்த ராஜபோகத்தையும் உண்டாக அவங்க என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனி பகவானுடைய அதிர்ஷ்டத்தையும் ராஜபோகத்தையும் உங்களுக்கு கிடைக்க நீங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சனி பகவானுடைய நாமங்களை 108 முறை உச்சரிக்கணும். அந்த மந்திரம் என்னன்றது நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீங்க தவறாம 108 முறை சனிக்கிழமை தோறும் உச்சரிச்சுட்டு வந்தா சனி பகவானுடைய கோபம் குறைந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்களாக மாறும். அது மட்டும் இல்லாம பேர் அதிர்ஷ்டத்தையும் ராஜபோகத்தையும் கொடுப்பாரு. தீய பார்வைகளிலிருந்து உங்களை விடுவித்து உங்களுக்கு நற்பலன்களையே தேடி கொடுப்பார். அதனால அவரை முழு மனதோட இந்த மந்திரத்தை உச்சரித்து நம்பிக்கையோடு வணங்குங்க. அது மட்டும் இல்லாம அரச மரத்தடியில் இருக்கின்ற விநாயகருக்கு கடுகு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி சனி பகவானை நினைச்சு வழிபட்டா கூட அவருடைய மனசு சாந்தி அடைந்து உங்களுக்கு செல்வத்தை அள்ளி கொடுப்பாரு. படிக்க தெரிந்தவங்களா இருந்தா அனுமன் சலிஷா கூட நீங்க படிக்கலாம். அப்படி படிச்சா கூட அவரை நினைச்சு நீங்க பாராயணம் செய்யும் போது தீய சதியிலிருந்தே நீங்க விடுபடலாம். அது மட்டும் இல்லாம ஆதரவற்றவர்களுக்கு, பெண்களுக்கு நீங்க உதவி செய்யறது ரொம்ப சிறப்பானது. இது செய்யறது மூலமாக சனி பகவானுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அவர் மகிழ்ந்து உங்களுக்கு நற்பலன்களை அள்ளி கொடுப்பாரு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு சிறிய தானத்தை செய்யணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, கருப்பு கொடை இல்ல கருப்பு எள்ளு காகத்துக்கு வைக்கலாம். கருப்பு உளுந்தோடு வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். கருப்பு காலணிகள் என ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். கருப்பு நாய்களுக்கு நீங்க பிஸ்கெட் வாங்கி போடலாம். கருப்பு ஆடைகள் என்ன வாங்கி கூட நீங்க ஏழை எளியோர்களுக்கு நீங்க தானம் செய்யலாம். இப்படி செய்யறதன் மூலமாக சனி பகவானுடைய மனம் குளிர்ந்து நம்மளுக்கு ஆசையை அள்ளி வழங்குவாரு. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு என்ன செயல்கள் இருந்தாலும் அது நம்மளுக்கு கெடுதல் இல்லாம நன்மையே மாற்றி கொடுப்பாரு. சனி பகவான் நீதிமான். அதனால அவர்களுக்கு உண்மையை சொல்லணும், நம்ம நேர்மையா நடந்துக்கணும். நம்ம தவறான செயல் செஞ்சோம்னா அதுக்கு உண்டான தீய பலன்களை நம்மளுக்கு கொடுப்பாரு. இப்ப இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டும் ரொம்ப ஒரு பேர் அதிர்ஷ்டத்தையும் உண்டாக்குவாரு. மற்ற ராசிக்காரர்கள் இந்த மந்திரத்தை ஜபிச்சுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா அரச மரத்தானது என்ன தீபங்களை ஏத்திட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா கூட சிறிய சிறிய தானங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்க செஞ்சுட்டு வாங்க. இப்படி செய்யறதன் மூலமாக அவருடைய மனசு சாந்தி அடைந்து நம்மளுக்கு அதிக நற்பலன்களை கொடுப்பாரு. தீய பலன்களை காட்டிலும் நம்மளுக்கு நற்பலன்களையே அவர் கொடுப்பாரு. அதனால இந்த வழிபாடை தவறாம செஞ்சுக்குங்க. பிப்ரவரி 18ஆம் தேதியிலிருந்து அவர் இடம் பெயர்றாரு. அப்படி இடம் பெயர்றதுனால மூன்று ராசிகள் இப்ப அதிர்ஷ்டத்தை வரப்போகிறது. சனி பகவான் இப்ப கும்ப ராசியில இருக்கிறாரு. அதனால நீங்க தைரியமா இருங்க, எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு வராது. சனீஸ்வர பகவானை முழு மனதோடு நம்பி அவருக்கு உண்டான அந்த திருநாமங்களை உச்சரிங்க. அனைவருக்கும் நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.